ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் புதுச்சேரியின் மிக பழமையான சக்தி மிகுந்த வரலாற்று சிறப்புமிக்க வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் திருக்கோயிலின் வரலாற்றை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை கொண்ட இந்த சிவன் ஆலயம் சோழர்களால் கட்டப்பட்டது என்று வரலாறு கூறுகிறது. இங்கு பிரதான தெய்வம் திருக்காமேஸ்வரர், அம்பாள் கோகிலாம்பிகை. கருவறையில் காணப்படும் சிவலிங்கம் சுயம்புலிங்கம், அதாவது இயற்கையாக எழுந்த லிங்கம் என நம்பப்படுகிறது. கோயிலின் பெருமை வைகாசி தேரோட்டம். முன்னூறு ஆண்டுகளாக நடைபெறும் இந்த தேரோட்டத்தில் புதுச்சேரி முழுவதும் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். அம்பாள் சன்னதி மிகவும் சக்தி வாய்ந்தது. பக்தர்கள் இங்கு திருவிளக்கு பூஜை, ருத்ராபிஷேகம், சோமவார பூஜை செய்து வரம் பெறுகின்றனர். இது புதுச்சேரியின் முக்கியமான சிவஸ்தலங்களில் ஒன்றாக இருந்தது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆன்மீக அமைதியை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.